கர்ணனை மிஞ்சிற அளவு தான் ஐயா எங்களுக்கு செய்யங்க தமிழ் மக்களுக்கு ஒரு கொடுத்த வரம்னு சொல்லலாம்.
அப்புறம் இந்தியாவிலும் உதவி செய்யத்தான் போகிறோம். அங்கே அவங்களெல்லாம் செய்து வச்சிருப்பாங்க. ஆக்களை உண்மையிலே அகலே இருக்கு, நம்ம அகதிகள் முகாமில் இருக்கு. வாராள் இந்த மூத்த மகள் வாராள், அவள் வாராள் அடுத்த மாதம் கடைசியில் வாராள்.
எப்போ வாடா?
நீ எங்கே இருந்த? நீ
இவர் விசாவோட நான் முல்லைத்தீவு.
என்ன
இவர் விசாவோட நான் முல்லைத்தீவு. இவர் விசாவோட
என்ன ஒன்றும் கொடுக்குற இல்லை? என்ன அது
மடங்கு மடங்கு வாங்கி கொடுக்குறது.
எவ்வளோ கொடுக்கணும் ரூபாய்?
180 ரூபாங்க.
வணக்கம் உறவுகளே, என்னோட புதிய காணொலிகளாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா தியாகராயா என்ற அறக்கட்டளை நிலையத்தில் நிற்கிறேன். ஐயா வந்து வார 7ஆம் தேதி பெரிய ஒரு உதவி திட்டத்தை செய்கிறதுக்காக இருக்கிறார். இப்பவும் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பேர் வந்திருப்பினும் அவருக்கு இல்லைன்னு சொல்லாமல் உதவிகளை செய்கிறதுக்கு செய்து கொண்டே இருக்கிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த டோக்கன் கொடுத்த எல்லாருமே வந்து அந்த உதவியை 7ஆம் தேதி பெற்றுக்கொண்டு போங்க. ஐயாட்ட தேடினீங்கன்னா ஐயா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கர்ணனை மிஞ்சிற அளவு தான் ஐயா எங்களுக்கு செய்யங்க தமிழ் மக்களுக்கு ஒரு கொடுத்த வரம்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு. ஏன்னா இப்படி செய்கிறதுக்கு இலங்கையிலேயே ஒருத்தர் கூட இல்லை. அதனால ஐயா நன்றி ஐயா, எல்லாரும் சார்பாக நன்றி சொல்லி கொள்கிறோம். உண்மையிலேயே இந்த காணொலியை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட, பெல் ஐக்கனை தட்டி விட்டு பயன்பெறக்கூடிய ஆட்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இதோட இந்த காணொலி நான் முடிச்சுக்கொள்கிறேன். ஓகே, நன்றி நன்றி.
விளங்கையில் உங்கள் தந்தா என்ன பேசுவாங்க, இவங்களே பேசுவாங்க. மலை போல இருக்கிறான்னு உனக்கு கொடுக்குறீங்களே எனக்கு கொடுக்குற பேச்சு தெரியும். ஆள் இருக்குதானே?
காயம்
என்ன வேலை செய்யுது?
நான் விளக்குமாறு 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 அடி
ஆ ஆ விளக்கமாறு அடிச்சு கொடுங்க. நீங்கள்
நோ செய்கிறதுக்கு கொஞ்சம் வசதி
எல்லாம் விலைப்படுதா?
ஓ, அங்கால அந்த ஊருக்கு உள்ள கடைக்கு தான் சைக்கிள் தான் கொடுக்குறது.
இருக்கா இப்போ மாட்டேன் 100 விளக்க மாட்டேன். ஆ
இப்போ அடிக்கையில் இது இதுக்கு
எவ்வளோ இருக்கு?
இப்போ ஒரு 50 அப்படி தான்.
ஒரு இடத்துல பண்ணி தர போகிறேன்.
இல்லை இல்லை, வீட்டை அடிக்க படம் ஃபோனில் படம்
எவ்வளோ கொடுக்கணும் ரூபாய்?
180 ரூபாங்க. 180 ரூபாய் தான் அங்கே கடையில் அடிக்கணும். 240 150.
நடந்து வருவாங்க, என்ன காரணம்னு நடக்க இல்லாத மாதிரி போவாங்க.
இதே மாதிரி ஒரு சூரியன் ஒரு காவடி.
நாங்களே வந்து நிறைய பார்த்துருக்குறோம். நாங்களே ஒன்றரை தான் வீட்டுக்கு வந்து நாங்கள் அதிலே பார்த்துருக்குறோம்.
இங்கே அதை பார்த்துருப்பீ.
அப்படின்னா நீங்கள் எத்தனை பேரை பார்த்துருப்பீங்க?
இறங்குதுடா. நீ எங்க பாருங்க, இங்கே இங்கே பாருங்க, அரிசி மாமா எல்லாம் இறங்குது. லட்சக்கணக்கில் அங்கே அங்கே சோப்பு எஞ்சாலும் எல்லாரும். என்னடா வந்துடுறாங்க இது? ஆ என்ன வந்துடுறாங்கடா வள்ளி? இது இது மற்றது அரிசிமா, இது அரிசிமாவா? போதணுமா? அரிசிமா முறக்கணும் இல்லை. சரி, அதில் வாங்க சோய் அதில் தான் இறங்குது.
இந்த இரணைமடு பால் ஃபேக்ட்ரி எல்லாம் முழுக்க நான் தான் கட்டி கொடுத்தேன்.
அந்த ஃபோட்டோவில் பார்க்க சரி.
இங்கே இருக்குது இருக்குமில்ல
இல்லை, நான் அந்த ஃபோட்டோவில் பார்க்க உங்களுக்கு அவரை மாதிரி தான் கிடக்கு
இரணைமடு பால் ஃபேக்ட்ரி.
அந்த ஃபோட்டோ.
இது இந்தியாவில் சிறுவர் எல்லாம் பார்த்துருந்தேன். நான் போகிறேன் இல்லை இந்தியாவுக்கு 9ஆம் தேதி.
எப்போ வரீங்க? அந்த டிக்கெட்டை போட்டுருக்க எங்களுக்கு உண்டு.
நான் நாள் செய்கிறேன். இந்த இரணைமடு பால் ஃபேக்ட்ரி முழுக்க நான் தான் கட்டி கொடுத்தேன்
பேரு
முழுக்க. மற்ற எத்தனை நல்லின மாடு எல்லாரையும் கொடுக்குறத கொண்டாந்து கொடுங்க அந்த பால்களை. கடைசி எனக்கு அதானே சொன்னேன், நல்லா நடந்தது. இப்போ இந்த கடைசியில் இல்லாமல் கடவுளுன்னு ஒன்று இருக்குதான். நான் இப்போ செய்தால் நீங்கள் செய்த நீங்கள் உங்களோட அளவில் பாருங்க, நாங்கள் பார்க்குறோம். டேக்ஸ் அடிக்கிற கணக்கு வேறு கணக்கு, எல்லாம் தான் அடிக்கிறாங்க, அதை அடிக்கத்தாமான அது வேறு கணக்கு. விட்டுட்டு போங்க நாங்கள் பார்க்குறோம்னு சொல்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. எனக்கே சொல்லுவாங்க. நான் இந்த என்ன சரியாம்மா காய்ச்சாச்சா அம்மா கவனம் காய்ச்சாச்சா ஓ கதைச்சிருப்பா ஏ வேணாம் நடக்குங்க அதை ஓடு ஆமாம் அவங்களா தர போகிறாங்களா நான் தானே தருவேன். என்னம்மா உன்னை பார்க்குற அளவுக்கு கொடுப்பேன் சரியா? யோசிக்காத யோசிக்காத போயிட்டு வா. இது முதல் 6 மாதத்துக்கு போய் இந்த அடுத்த மாதத்துக்கு தருவேன். என்ன முதல் 6 மாதத்துக்கு ஒரு காசு இப்போ இந்த ஒவ்வொரு இதுவும் தருவேன் நான். இது தொடர்ந்து வரும். அடுத்த 6ஆம் தேதி பேர் 2ஆம் தேதி டிசம்பர் வாங்க சரியா? அது இப்பயே சொல்லி விட்றேன். ஆண்டைக்கு சொல்லி விடுறேன்.
கொண்டாட்டம்.
அவங்க வேலை செய்யலாம் தானே, நாங்களும் வேலை செய்யாமல் இருக்கிறோம் என்று பேசுவாங்க. விளங்கிச்சா? உங்களுக்கு 2 பேருக்கும் டோக்கன் தரேன், நீங்கள் உள்ளுக்க வரலாம். என்னட்ட உங்களுக்கு கட்டாயம் தருவேன் காசு, ஞாபகம் இவ்வளோ காசும் தருவேன். உங்கள்ட்ட இது இருக்குது, பிரச்சனை இல்லை. ரெண்டாம் உங்களை போல ஆட்கள் இருந்தால் தான் தெரியும். இன்னும் எத்தனை பேர் இருக்கிறேன் என்ன உங்களுக்கு தெரியும்.
நாங்கள் எங்களுக்கு ஃபேஸ்புக்கில் பார்த்தா சரி, நாங்கள் வருவோம் வருவோம்ட்டு
ஐயா திருக்குணாக்கு
காலையில் முழங்கால
நீ எங்கே இருந்த? நீ
நான் குளத்தெல்லாம் தொழில் செய்கிறேன்.
இவர் விசாவோட நான் முல்லைத்தீவு,
என்ன
வரவுன்றதுக்காக தான் இப்போ வந்தது கேட்டு.
இவர் விசாவோட நான் முல்லைத்தீவு, இவர் விசாவோட மூணு பேரும் சேர்ந்தான் போவோம் போவோம் காய்ச்சிட்டு ஐயா வருவோம் வருவோம் நாங்கள் பஸ் பாஸ் பிரச்சனைகள் நாங்கள்
விஸ்வாமலோடா? நீ விளக்கமாக கொண்டு வந்து சார், அதையும் கொண்டு வா. அன்றைக்கே கொண்டு வா ஐயா.
50 50 கொண்டு வா.
அன்றைக்கு 50 கொண்டு வா வரைக்க. கொஞ்சம் வெள்ளனே வரணும்.
ஆ ஓ
அதோட சேர்த்து தாரோணும் பாரு. சரியா? கூட ஏமான வருவேன்னு அதை கூட செய்கிறதுக்கு அப்போ அவ்வளோ விற்பனை செய்கிறதுக்கு நீ இங்கேயே போடலாம் அவங்களோட கடையில்.
ஓ அப்படியே ஒரு இருந்தால் தான் நாங்கள்
நான் தாரேன், நீ எவ்வளோ செய்தாலும் நான் இந்த கடையில் எடுக்கிறேன்.
ஆ
சரியா?
பிள்ளைய மூணும் பொம்பளை பிள்ளைகள் அவங்களுக்கு படிப்பு
அது குடும்பத்தில் படிக்கிறது தொப்பி புத்தகங்கள் யூனிஃபார்ம், பொம்பளை பிள்ளைண்டா வெள்ளை யூனிஃபார்ம், படியலண்டா கால் சட்டை ஷர்ட் பார்த்து தான் தருவோம். அதுக்காக குடும்ப கார்டில் இருக்கணும். அதை பார்த்து எத்தனை பிள்ளைன்னு பார்த்துருவோம்.
மடங்கு மடங்கு வாங்கி கொடுக்குறது அது இஞ்சாங்க வேண்டுறது மற்ற விலை வாங்கி.
அவ்வளோ வேண்டி இருக்குது வந்துட்டு கொண்டு தானி
ஓ, நான் கொண்டு வரேன்.
அங்கே அங்கால
சொல்லி விட்டேன்னா அவர் நிற்கிறார்.
என்ன ஒன்றும் கொடுக்குற இல்லை. என்ன அழுவ?
இல்லை இல்லை, நான் டாக்டர் ஆஃபீஸில் இருக்கிறேன். அதான் என்ன செய்யறது?
ஓ என்ன நடந்தது? இது வழி
சுகர் வந்து சுகர் வந்து
ஆ இவர் வந்து வெட்டி விட்டுதான். ஏன் கவனிக்கல? ஐயோ எனக்கும் கூட என் கூடி எனக்கும் இந்த பார்க்க சுற்றி பார்க்க இருக்கும். அப்புறம் இந்தியாவிலும் உதவி செய்யத்தான் போகிறோம். அங்கே அவங்களெல்லாம் செய்து வச்சிருப்பாங்க.
ம்
ஆக்களை உண்மையிலே ஆக்களை இருக்கு, நம்ம அகதிகள் முகாமில் இருக்கு. நம்ம அது
ஆ.
பாம்பு செய்யலாம். இந்த கைச்சல் அதுகள் பார்க்க ஐயா, பாம்பு ஆடு, இந்த பன்றி, மாடுகள், பன்றி
அது வேண்டி விற்று கொடுத்தா விற்று போடுவாங்க. முதல் வேலையாக விற்று போடுவாங்க. எனக்கு
இல்லை வாங்கி இல்லை, நாங்கள் இந்த மாமாசி.
அதெல்லாம் தெரியும். அதெல்லாம் முதல் வேலையாக இதை கொடுக்க எல்லாம் ஆசை பேரும் அப்படியே விற்று போடுவாங்க. அடுத்த நாள் விற்று போடுவாங்க. மாட்டை விற்றா மாட்டை விற்று போவாங்க. தையல் மிஷின் ஒரு 100 மிஷின் பண்ணி கொடுத்துருவாங்க தம்பி. இப்படித்தான் நான் முந்தி அதில் ஒரே ஒரு ஆள் தான் அந்த அதை வச்சு 4 மிஷினை வச்சு நடத்துது.
ஆ.
இப்போ மிச்செல்லாம் விற்று போட்டாங்க.
சரி.
முந்தி நாங்கள் வேண்டிய குறைய காசு 50,000, இப்போ அது 2.5 லட்சம் நல்ல மிஷின்.
ஆ.
அந்த 2 லட்சத்துக்கு மேலே ஒவ்வொரு மிஷின் அது விற்று போடுவாங்க. இத்தனை இத்தனை ஐயோ இப்போ நான் வந்து போச்சு. அதான் ஜனங்கள் வெயிலுக்கே இருக்காமல் நல்ல பந்தல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா?
வந்து எல்லாம் போட்டுக்கிறீங்க.
அதான் அது பெர்மனெண்ட்டாக போடலாம் போல ஐயா.
ஓ நாளைக்கு ஸ்டேஜ் போட்டு டான்ஸும்.
நீங்கள் நடுக்கத்தானே கொடுக்கணும், பெர்மனெண்ட்டாக போட்டு விடலாம் போல.
அடுத்தது அடுத்த இப்போ செப்டம்பர் 9 கொடுப்பேன்.
உங்கள் மாவெல்லாம் வந்து
ஆ.
ஆனால் அதுக்கு மேலே இந்த பேர் இந்த மகள் வரைக்கும் ஒருக்கா கொடுப்போம். வாராள், இந்த மூத்த மகள் வாராள், அவள் வாராள் அடுத்த மாதம் கடைசியில் வாராள்.
எப்போ வரா? ம்
ஆ.
அப்போ அவள் வரைக்க ஒருக்கா கொடுக்கலாம், அவளோட கையால் கொடுக்கலாம், பேர பிள்ளைகளோட கையில் கொடுக்கலாம்.
ம்
ஓ.
கொடுத்து பழக்கணும் இல்லை. 2 பேர பிள்ளைகள் இருக்கு வாராள். அவள் அடுத்த மாதம் கடைசியில் வாராள்.
ஆ.
கடைசியில் கொஞ்சம் மூன்றாவது கிழமை வருவாள். மூன்றாவது கிழமை இன்னும் கொஞ்சம் தானே, என்ன ஒரு மாதம் ஒரு கிழமை என்னடா நாள் போகிற மாதிரி.
ஓ. ஏ டக்குன்னு போய் எப்படி டைம் போட சரியாக போய் கொண்டிருக்கு.
ஓ 3 என்டி ஆண்டு நாள் போகிற மாதிரி. இந்த ரெண்டாம் கிழமை வேற போகுது. அப்போ இன்னும் ஒரு மாதத்தில் வந்துடுவாள் அவள்.
ம்.
ஐயோ அது
அந்த வேலை செய்யலாம்.
அப்புறம் என்ன?
ஒரு வீடியோ பார்த்தேன்னா ஐயா, உங்களை பற்றி போட்டுக்கிறாங்க. சோம்பேறி ஆக்குறீங்களா, அதோட நீங்கள் பொலிட்டிக்கல் சைட் போகிறேன்னு சொல்லிடுறேன். அதுக்கு என்ன நீங்கள் சொல்ல வரீங்க?
பொலிட்டிக்கல் சைட் போகிறது என்னது தெரியுமா? பொலிட்டிக்கல் சைடில் போயில்லை நானும் பொலிட்டிக்ஸில் நேற்று ஆனந்த் சங்கரி தமிழர் விடுதலை வீட்டை அந்த அவரை எனக்கு மாமா அவர் சொன்னார், எல்லாம் உண்ட பொறுப்புல தாரேன், நீயே எடுத்து அதை நடத்து, இந்த கட்சியே உனக்கு தாரேன்.
ஆ.
எனக்கு பொலிட்டிக்ஸ் சரியானு சொல்லி போட்டேன். எனக்கு யாராவது கவர்னர் போஸ்ட் தந்தால்
அதான்
நடத்தி காட்டுவேன். காசு ஒன்றும் தேவையில்லை எனக்கு, செக்யூரிட்டியும் தேவையில்லை, இவங்களும் தேவையில்லை, சம்பளம் தர தேவையில்லை, எனக்கு ஆஃபீஸும் தேவையில்லை.
அதானே.
சரி தரமாட்டாங்க. நான் ரணில்கிட்ட கேட்பேன், இல்லாட்டி உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். நான் பிரசிடென்ட் வருவார், தமிழ் வருவார், குந்தி வந்தவரானே தமிழ் வருவார். இனி எலெக்ஷன் மாறி மாறி வருவீனம்.
ஆ.
ஆனால் எல்லாரும் பயப்படுறாங்க, இவர் குள்ளத்தனத்தில் எலெக்ஷனே வைக்க மாட்டார்.
அட ஓ!
ஏதோ ஒரு காரணத்தை காட்டி கடைசி நேரத்திலாம் விடுவார்.
ம்.
விளங்கிச்சோ?
ஐயா
இந்த இது எங்கள் கஜேந்திரமாராக்கள் அந்த அவங்க சும்மா அவங்களுக்கு வேறு வேலை இல்லை, எல்லாத்துக்கும் எதுக்குறான் வேலை.
அதானே.
என்ன ஒரு அளவுக்கு சேர்ந்து போகணும். என்னத்தை பிடுங்கின அவங்களால சும்மா
இதில் வந்திருக்கிற அரிசி இப்போ மாமூட்டையெல்லாம் மாறுது ஐயா.
எல்லாம் எங்கிட்ட கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு தான்.
7ஆம் தேதி.
இல்லை ஒரு தரையும் விட மாட்டோம். அரிசி மா, கோதம்பை மா, அரிசி, சோயா மீட், கருவாடு, நெத்தலி கருவாடு, அங்கால கிடக்கு வாஷிங் பவுடர், சவுக்காரமே உண்டு. ஒரு 140 ரூபாய், 130, 140 ரூபாய். 130 ரூபா, 140 ரூபா உண்டு. நாங்கள் லொட்டா ஒன்றபடியே கொஞ்சம் மலியாக வேண்டுவோம். 140 ரூபா உண்டு. ஆனால் நல்லாலும் அது சும்மா பேக்கோடான் கிடக்கு. இல்லாட்டி பெட்டியோடய தான் விற்று போடுவாங்க.
ம்ஹ்ம்.
முந்தி அதை உடைச்சி போட்டு கொடுக்குறது.
ஆ.
இப்போ கொஞ்சம் உடைச்ச நாங்கள் அதை அப்படி கொடுக்கலாம்னு கொடுத்தோம். எலெக்ஷன் ஐடியா இல்லை தம்பி, இப்படி ஒன்று தந்தாங்கள்டா செய்வேன், இல்லாட்டி நாமினேட் பண்ணி தரணும்.
ஆமா.
அந்த ஜேவிபிங்க கேட்க அப்படி தான் சொன்னேன். அவங்க நேற்று அடிக்கிறாங்களே எனக்கு, நீங்கள் என்ன ரணிலுக்கு சப்போர்ட் பண்ண போகிறீங்களாம், போல ஆளும் என்னத்தை பிடிங்கின அவங்கள, நீங்கள் என்னத்தை பிடிங்கினீங்களா போய் கேட்க, நீங்கள் என்னத்தை பிடிங்கினீங்களா? ஒன்று கொண்டு மாறி அழிச்சனீங்களா எங்களுடைய ஆக்களே நீங்கள் அழிச்சனீங்களா? சிங்களாங்க அழிச்சாலும் அங்களுடைய ஆக்கள் சிங்கள ஆக்கள், சிங்கள ஆக்களும் எங்களோட ஸ்ரீலங்கா எங்களோட இலங்கை தான், அது வெளிநாடு இல்லை. இப்படி இருக்குது. பார்ப்போம், கடவுளேன்ற ஒரு முடிவு வரும் தானே. என்ன வந்தால் செய்யலாம்.
அதானே.
நீங்கள் எல்லாம் சேர்ந்து செய்வீங்களே, இல்லை என்னோட
நல்லது செய்யணும்னா சேர்ந்து செய்யறதுல சந்தோஷம் தானே.
செய்து காட்டலாம், சத்தியமாக செய்து காட்டலாம். எனக்கு இவ்வளோ மில்லியன் பில்லியன்ஸ் கணக்கில் இப்போ ஃபண்ட் கிடைக்கும்.
ஆ.
எனக்கு இல்லை, எனக்கு ஒரு பொசிஷன் கிடைச்சா அதுக்கு அனுப்புவீங்க. நான் ஒருத்தட்டை வேண்டு இல்லை தானே.
ஆ.
ஓ, ஒரு இப்போ ஒரு 3 கிழமைக்கு முந்தி சொன்னான்னு தெரியல, திருப்பி திருப்பி சொல்லுவேன்னு தெரியல தான். ஒரு ஆள் எனக்கு 10,000 Swiss franc பார்த்தா மஜான் வேறு நாட்டுக்காரன் அவன் அடிச்சு கேட்டான், யூகோஸ்லாவியா பெரிய பணம் பெரிய கார் கம்பெனி வச்சுருக்கான் என்னென்ன. அவன் சொன்னான், நாங்கள் எல்லாம் ஒரே சனம் தான், எல்லாம் உயிர்கள் தானேடா, இப்படி தான் என்னோட அப்படி தான் கிடைக்கிறான் ஃப்ரெண்டாக அவங்களோட பாஷையில் எல்லாம் உயிர்கள் தானே, நான் சொல்லி அனுப்பிவிடுறேன் கொடுத்து விடுறேன்.
அதான்.
நான் கேட்கவே நான் அப்படி கொடுக்குறையில தயவு செய்து என்ன கோவிக்காத, வேறு விதத்தில் பார்ப்போம். அது ஏதோ ஒரு அப்படி ஒன்று வந்தால் நான் அவங்களெல்லாம் போடுங்கன்னு சொன்னால் போடுவாங்களே, ஒன்றும் தேவை இவங்களை காசே தேவையில்லை, ஃபாரின் கரன்சியே இவ்வளோ எடுத்துருவேன்.
அதான்.
விளங்கிச்சோம்.
அதான்.
எல்லாம் புது புது இதுகள் போட்டு எல்லாம் கொஞ்சம் நல்ல நிறைய வருது எங்களுக்கு. ஏதாவது கடவுள் வழியை காட்டி தந்துடுவார். இப்போ இன்றைக்கு வந்து அக்கௌண்ட் பேங்க் கொமர்ஷியல் பேங்க் வந்து மணி மார்க்கெட் அக்கௌண்ட் ஒவ்வொரு நாளும் வட்டி வரும்.
ம்.
ஆ.
நாங்கள் ஒரு செக் கொடுக்க அந்த செக்கை உடனே செக் கொடுக்குறோம் இல்லை, காசாக தானே கொடுக்குறாங்க.
ஆ, ஆ.
அதிலும் பார்க்க இப்போ காசாக கொடுக்குறாங்க 2 வீதம் 3 வீதம் சொன்னால் தாராங்க. உங்களுக்கு காசு ரோல் அடிக்க தேவை தானே, அதாலேயும் நியாயமான காசு குறையுது.
ஆ.
மற்றது இந்த இப்படி செக் புக் இல்லாட்டி 30 நாள் செக் கொடுப்போம்னு சொல்லுவோம். அந்த காசை நாங்கள் உடனே போட்டுருவோம். எங்கள்கிட்ட காசு இல்லாமல் கொடுக்க இல்லையே.
அதான்.
அதெல்லாம் நல்ல இது வரும். கடவுளேன்ற ஏதாவது ஒரு வழி வந்து கொண்டு தான் இருக்கு. இப்போ பத்தாவதுக்கு குபேரன் கைவேறு தொட்டுட்டே இருக்கு.
<laughs>
குபேரன்னா குபேரன் தொட்டு அந்த குபேரன் முன்னாடியில் வச்சிருக்கிறோம்.
ம்.
பாப்போம் குபேரன் என்ன சொல்கிறாருன்னு.
வேற என்ன நீங்க தானே?
அதான் ஐயா.
ஆ?
குபேரனே நீங்களா? யாழ் மாவட்டத்தை குபேரனே நீங்களா? யாழ் மாவட்டம் சொல்ல எத்தனை மாவட்டத்துல வர்றாங்க.
ஏ எப்படி இவங்க நான் ஒரு டிராக்டர் ரெண்டு வண்டி கொடுக்குற ரெடி தான்.
ம்.
அதே மாதிரி ஒரு ஸ்கூட்டர் ஒன்று இருக்குது.
ஐயா மற்றது வந்து இதை கட் பண்ணி போடுங்க.
ஆ.
அவ ரெண்டு வாரம் தான் இருக்கு. 4 பிள்ளை ஒரே பிரசவத்தில். அப்படி எத்தனையோ பேருக்கு செய்திருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். என்ன?
அதே குடும்பத்துக்கு முந்தியும் ரெண்டரை பிள்ளை பிறந்திருக்கான். எவ்வளோ கஷ்டப்படுங்கள் தெரியுமா? இப்போ சொல்லுவாங்க ஆட்டை கொடுத்து மாட்டை வைங்கோ, அதை வளவுங்கோ, அதை எடுங்கோ.
அதானே.
4 பேர் துவக்கத்தில் கொஞ்சத்தை தெளித்து விடுவாங்க.
கொடுப்பாங்க. அதான் அதான்.
பின்னாடி காலத்துக்கு அப்படி தான் தெளித்து விட்டவங்க. நான் எத்தனையோ குடும்பங்களுக்கு பிடிச்சது.
ம்.
நான் அப்படி எத்தனையோ கட்டமாக கொடுக்குறேன், எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமாக கொடுக்குறேன்.
ம்.
வேறு இடம் அவன் பார்க்குறான் பொம்பளை.
டேய் அந்த படி இதில் போகணும். சிவப்பு சட்டை விடணும் படி. ஐயாக்கு எங்கேயெல்லாம் போகுது. அப்போ அந்த நான்
இவன் வயசு சொல்ல இல்லை என்ன ஜப்னா ரஜித்தின் வேறு. நான் சின்ன படி நினச்சேன்னா அவனுக்கு 30 இருக்கு.
அதான்.
சின்ன பிள்ளைங்க தானே ஐயா. ஐயா அந்த 4 பிள்ளையில பெற்றெடுத்த அம்மாவுக்கு வந்து நீ முதல் கட்டமாக என்ன ஐயா கொடுக்க போறீங்க?
முதல் கட்டமாக 1 லட்ச ரூபா கொடுப்பேன்.
1 லட்ச ரூபா.
ஓ பேந்து விட கட்ட ரெண்டாம் கட்டம் அப்படி எத்தனையோ பேருக்கு கொடுத்துருக்கேன். ரெண்டாம் கட்டமும் கொடுத்துருக்கேன் சனங்களுக்கு. அவன் அந்த அவன் என்னட்ட எடுத்தாக்கள் திருப்பி வந்தால் கூட ரெண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் 50,000 ரூபாய் 25 50
உண்மையில உண்மையில தற்காலத்தில்
ஆ.
கொடுப்பேன். இங்கே வரணும் அவையில் படங்களோட தாயோ தகப்பன் வரணும்.
வந்து ஒரு பிள்ளையை பெற்றுட்டு எவ்வளோ கஷ்டப்படுது, 4 பிள்ளை என்னது பாவம்.
அதானே.
அது ம் கண்டிப்பாக நல்ல ஒரு விஷயம் ஐயா.
ஓ அதுக்கு மேலே நீ 2 ரெண்டு பிள்ளை பிறந்திருக்கு. இன்னொன்று தம்பி 3 புள்ள பிறந்தது ஒரு மாதத்துக்கு முந்தைய பிறந்த 3 புள்ள.
ம்.
அதுவும் அங்கே நிற்குதான் மட்டக்களப்பு பக்கத்தில். இந்த முந்தி கொடுத்தனா நான் இந்த என்னட்ட தெரிஞ்ச ஒரு ஆள் இப்போ தாராரு இல்லை, என்னென்ன தான் கொடுக்கணும்னு ஆசை. அவளுக்கு பேர் தானே, தாங்கள் கொடுத்தா கூட்டி எல்லாத்தையும் கூட்டி அவர் மூலமாக தான் கொடுக்குறான்.
ஆ
இந்த இப்போ இல்லை, நான் யார் மூலமும் கொடுக்க விரும்புகிறேன். என் மூலமாக நான் அறிஞ்சு விசாரித்து கொடுத்தா தான் அதில் ஒரு இது இருக்குது.
உண்மை.
என்ன தம்பி,
ஆனால் திருப்தி அடையும் அப்போ தான்.
திருப்தியாயும் இருக்குது தம்பி. நான் எல்லாம் எல்லாரோடையும் இந்த அந்த ஒரு இப்போ உங்களுக்கு முன்னாலும் ஒரு பொடியங்க வச்சேன் பார்த்தீங்களா?
ம் ம்.
எனக்கு சரி இவ்வளோத்தை ரீச் பண்ண டார்கெட்டை ரீச் பண்ண இவ்வளோ ஆசை இல்லை.
ஆ
நான் 1 லட்சத்துக்கு பண்ணால் 13 லட்சத்துக்கு பண்ணான் உடனடியாக.
சரி.
அவனுக்கு போய் சந்தோஷம் இல்லை.
ஓ ஓ
இல்லாட்டி யாழ்ப்பாணம் முழுக்க ஓடினா தான் 13 லட்சம் ஒரு கிழமைக்குள்ளே போடுவாங்க.
ஓ.
இது ஒரே நாளில் ஒரே நேரத்தில் 13 லட்சத்துக்கு போட்டு. நான் அப்படி தான்
சக்திமா
அதுதான்
ஒரு தடவை சொன்னா
அன்றைக்கு மாற்றம் இருக்கு. சிலம்படி பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன்.
சிலம்பு அன்னை நான் பார்க்கல ஐயா.
நாங்கள் வந்து பார்த்தோம்.
எப்படி அடி
எனக்கு அது கொடுத்து வைக்கல.
என்னடா அடே அந்த பேனர் அடிக்கோணம் ஐயா இந்தியா பயணம் தேவை செய்து ஏற்படான்னு உமாதி ஒழிக்கிறேன் தெரியும் தானே. 8ஆம் தேதி ஒழிச்சிருப்பேன். இதுக்குள்ள ஒழிக்கிடவே மாட்டேன்.
ஐயாவை வேலை பண்ணி கொடுத்துருக்கார்.
1 கிலோவுக்கு 3 பவுன் அதில் இது வெட்டி எடுக்க இயலாது.
அவர் வந்து உண்மையில வந்து அவருடைய அவருடைய அனுபவங்களை கேட்டுட்டோம்.
ஏன்னா இது வெட்டினா அது இழுபட்டுரும்.
உடனடியாக நாங்கள் வெட்டியக்கே கொடுத்து வேலை பாருங்க.
இப்போ யாருக்குமே பிரயோசனம் தான் போயிருக்குது. இந்த இது 3/4 கிலோ இருக்கிற உண்டு, மற்றது இது அப்படியே இருக்கு.
அது வெட்டாமல் இது ஒரு ஆளுக்கு இது ஒரு ஆளுக்கு கொடுக்கும். அப்படியா?
இது கொடுக்குற அளவுக்கு காணாது, இது பண்ணுறதுக்கு காணாது, பிரயோசனம் இல்லை. ஏன்னு சொன்னப்ப இதில் வந்து மேலே போகாது, இது தெரியாது. இப்போ எனக்கு நான் இப்படியே இப்போ குளத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டை வந்துட்டு இவர்கிட்ட போக எடுத்து இவர் சொன்னார், இப்படி ஒரு திட்டம் ஒன்று அவர் ஐயாறால் செய்கிறார், நீங்கள் வாங்கன்னு என்ன கேட்டார். அப்போ நான் சரி என்ன போட்டு இன்னொரு ஆள்கிட்ட போயிட்டு கடனாக தான் காசு மாறி தான் வந்தேன். நான் 1500 ரூபா காசு கேட்டேன், தந்து தான் வந்து இவரோட இங்கே வந்தேன். வந்தபடியாக எனக்கு இப்போ வலை கிடைச்சிருக்கு.
ம் வேலை கிடைச்சிருக்கு தானே?
பெரிய ஒரு சந்தோஷம், எனக்கு வலை கிடைச்சிருக்கு.
ம்
நான் எதிர்பார்த்து வர இல்லை எனக்கு இப்படி கிடைக்கும் இப்போ உடனே, ஆனால் கிடைச்சிருக்கு எனக்கு.
ம்
அதை நினச்சி நான் பெருமைப்படுறேன்.
கண்டிப்பாக நன்றி. என்ன ஐயாவுக்கு
நன்றி.
எனக்கு நான் டிராக்டர் கூட எடுத்து கொடுக்காம அந்த மோட்டர் பைக் கொண்டு கிடாக்கி பார்ப்பேன், பார்த்துட்டு அதுக்கு லம்புள்ள எனக்கு
அதை பிரயோசனப்படுத்தினா காலம் என்ன ஐயா?
ஹலோ
ஆ.
ஸ்கூட்டர் உண்டு. முந்தைய ஒரு ஆளுக்கு எடுத்து கொடுத்தா அவங்க பக்கமே வர. ஆனால் கடைசியாக நான் அப்படி சொல்லக்கூடாது, வந்து வாரதே இல்லை, நான் பார்க்குறேன் இல்லை.
ஹலோ.
சேர்ந்து இன்னொரு உதவிக்கு வந்திருக்கிறான். பிள்ளையை கண்டன்னு தெரியாம இருக்கிறான். எனக்கு நன்றி அறுக்க வேண்டாம், கடவுளுக்கு நன்றி அந்த
சரி, இதை நீங்கள் அப்புறம் வந்து எடுக்கலாம். அந்த எடுங்களேன் அந்த சாமான்களை மட்டும் இதை மட்டும்.
வந்துடுங்க அந்த 7ஆம் தேதி.
7ஆம் தேதி வந்து எடுக்கலாம்.